வீடியோவை பார்க்க வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். மாதங்களில் மகத்தான மாதம் மாசி மாதம். மாசி மாதத்தில் நாம் செய்யும் எந்த காரியமும் இரட்டிப்பு பலன்கள் தரும். எல்லா மாதங்களிலும் மகம் நட்சத்திரம் வந்தாலும் மாசி மாதம் வரும் மகம் நட்சத்திரமே சிறப்புக்குரியதாக திகழ்கிறது. அன்றைய தினம் விரதம் இருந்தால் மறுபிறவி கிடையாது என்று புராணங்கள் சொல்கின்றன. மாசி மகம் முழு விவரங்கள். மாசி மகம் என்பது தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்படும் ஒரு முக்கிய ஆன்மீக நிகழ்வாகும். இது மாசி மாதத்தில் பிப்ரவரி முதல் மார்ச் வரை மகம் நட்சத்திரம் வரும் நாளில் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளை மிகவும் புண்ணியமானதாக பார்த்து முக்கியமான தீர்த்தவாரி, தீர்த்த குளங்களில் நீராடுதல் நிகழ்வுகள் நடைபெறும். மாசி மகம் என்றால் என்ன? மாசி மகம் என்பது மாசி மாதத்தில் மகம் நட்சத்திரம் நிகழும் புண்ணிய நாளாகும். மகம் நட்சத்திரம் ஆண்டுதோறும் வரும். ஆனால் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு பெயர்ச்சி பிறப்புறும் போது வரும் மகாமகம் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படும். இது சகல பாபங்களை நீக்கி புண்ணியங்களை சேர்க்கும் திதியாக கருதப்படுகிறது. ஏன் மாசி மகம் கொண்டாடப்படுகிறது? எப்படி உருவானது? மக நட்சத்திரம் பெருமாளுக்கும் உகந்த நாள். நீர் நிலை உள்ள இடங்களில் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறுவது வழக்கம். இதற்கு காரணமானவர் புண்டரீக மகரிஷிதான். திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள பெருமாளின் காலடியில் அன்றலர்ந்த தாமரை மலரை வைத்து வணங்க வேண்டும் என்ற ஆவலில் புண்டரீக மகரிஷி மாமல்லை கடற்கரையில் மலரை வைத்துவிட்டு பாற்கடலுக்கு வழி ஏற்பாடு செய்ய முயற்சித்தார். அதற்காக கடல் நீரை தொடர்ந்து இறைத்துக் கொண்டிருந்தார். இவரின் தளரா முயற்சியையும் தாழாத பக்தியையும் கண்ட திருமால் ஒரு முதியவராக உருக்கொண்டு முனிவரிடம் வந்து, எனக்கு பசியும் களைப்புமாக உள்ளது, ஊருக்குள் சென்று உணவு வாங்கி வாருங்கள், அதுவரை நானே கடல் நீரை உமக்காக இறைக்கிறேன் என்று அனுப்பினார். முனிவரும் உணவு வாங்கி வந்து பார்த்தபோது கடல் உள்வாங்கி இருந்தது. முதியவரை காணோம். அப்போது ஒரு குரல் கேட்டது. முனிவர் அவ்விடத்தை பார்க்க தான் வைத்த மலரை பாதங்களில் வைத்துக் கொண்டு திருமால் தரையில் பள்ளி கொண்டு ரிஷிக்கு காட்சி தந்தார். ஸ்ரீமன் நாராயணனே தன் திருக்கரத்தால் நீர் இறைத்த இந்த அர்த்தசேது கடலில் மகத்தன்று நீராடுவது பெரும் புண்ணியம். அதே போல மற்றும் ஒரு முக்கிய நிகழ்வு, பெண்களுக்குரிய விரத தினம். உமாதேவியார் மாசி மாதம் மக நட்சத்திரத்தில் தான் தட்சனின் மகள் தாட்சாயணியாக அவதரித்தார் என்பதால் மிகவும் புண்ணிய நாளாக கருதப்படுகிறது. பெண்களுக்குரிய விரத தினமாகவும் போற்றப்படுகிறது. பாதாளத்தில் இருந்த பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து வெளிக்கொணர்ந்த நாளும் மாசி மகத்தன்றுதான். அதே போல மற்றும் ஒரு முக்கிய நிகழ்வு, சிறப்பு வாய்ந்த Kumbakonam மாசி மகம். உலகத்தை படைப்பதற்காக உலகப் பொருட்கள் அனைத்தையும் ஒரு கும்பத்தில் வைத்தனர். அது நீரில் மிதந்து வரும் பொழுது கும்பத்தை இறைவன் அம்பால் எய்ய அதன் மூக்கு பகுதி, அதாவது முன்னால் இருக்கும் கூம்பு போன்ற கோணப்பகுதி உடைந்து விழுந்தது. அந்த இடமே Kumbakonam என்ற திருத்தலமாக பெயர் பெற்றது. மாசி மக தினத்தன்று Kumbakonam த்தில் உள்ள மகாமக குளத்தில் நீராட நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் மக்கள் Kumbakonam த்திற்கு வருவார்கள். காசியில் பிறந்தோர் பாவம் Kumbakonam த்தில் போகும், Kumbakonam த்தில் பிறந்தோர் பாவம் மகாமக குளத்தில் நீராடினால் போகும் என்று புராணங்கள் கூறுகின்றன. மாசி மக தினத்தன்று ஈரேழு 14 லோகத்தில் வசிப்பவர்களும் இத்திருக்குளத்தில் நீராட வருவதாகவும், கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவிரி, கோதாவரி, சரயு, பொருணை ஆகிய நதிகளும் கன்னிகளாக இங்கு வந்து இத்திருக்குளத்தில் நீராடி தங்கள் பாவங்களை போக்கிக் கொள்கின்றனர் என்றும் ஐதீகம். மாசி மகம் எப்படி கொண்டாட வேண்டும்? மாசி மக தினத்தன்று புண்ணிய பலனை பெற பின்வரும் வழிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. 1. தீர்த்தவாரி, தீர்த்த குளங்களில் நீராடுதல். Kumbakonam மகாமக குளம், திருவண்ணாமலை, மதுரை, திருவாரூர், ஸ்ரீரங்கம் போன்ற தலங்களில் மக்கள் நீராடுவர். அனைத்து முனிவர்களும் தேவதைகளும் நதிகளும் பூலோகத்தில் தீர்த்தவாரி செய்வதாக ஐதீகம். கங்கை, யமுனை, காவிரி, நர்மதை போன்ற முக்கிய நதிகளின் சக்திகள் கூட இந்த நாளில் தீர்த்த குளங்களில் இருக்கின்றன. இரண்டாம் விரதம் இருந்து மந்திரம் ஜெபிக்க வேண்டும். ஓம் நமோ நாராயணாய, ஓம் வராகாய நம போன்ற மந்திரங்களை ஜெபிக்கலாம். தீவிர பக்தர்களுக்கு நாள் முழுவதும் உபவாசம் இருந்து அன்னதானம் செய்வது சிறப்பு. மூன்றாவது, கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். திருப்பாற்கடல், ஸ்ரீரங்கம், Kumbakonam, காஞ்சி போன்ற தலங்களில் வழிபாடு சிறப்பு. Kumbakonam மகாமக குளத்தில் நீராடுவது பாவ நிவாரணம் தரும். நான்காவது, அன்னதானம் செய்ய வேண்டும். ஏழை எளியோருக்கு உணவு வழங்குவது மகா புண்ணியம் தரும். மாசி மகத்தின் பயன்கள். மாசி மகத்தன்று புண்ணிய காரியங்களை செய்வதால் பல்வேறு நன்மைகள் கிடைக்கும். 1. பாவங்களை நீக்கும், எல்லா தீமைகளும் நீங்கி மகிழ்ச்சி கிடைக்கும். 2. மறுபிறவியை கடக்கலாம். புனித தீர்த்தத்தில் நீராடுவதால் மீண்டும் பிறவி ஏற்படாது. 3. குடும்ப செழிப்பு அண்ட் பிள்ளை பேறு, திருமண வாழ்வில் இனிமை, புத்திரபாக்கியம் கிடைக்கும். 4. பண நலன், தொழில் வளர்ச்சி, வியாபாரம் என் வாழ்வில் முன்னேற்றம் அடையலாம். இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.